கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1772 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். ஒருவேளை நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், தேவனுக்கு விரோதமாய் செயல்படுகிற சில செயல்கள், கிரியைகள், இவை தேவனுக்கு போகிற பொழுது ஒருவேளை நம்முடைய காரியங்களிலே அவர் கைவிட்டதை போன்ற சூழ்நிலை தெரியலாம். ஆனால் நாம் மனம் மாறி நம்முடைய செயல்களுக்கு ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கோருவோமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். யாரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை, யாரையும் அவர் அப்புறப்படுத்துவதில்லை, வெறுப்பதில்லை. அவரிடத்தில் இரக்கம் இருக்கிறது. நாம் ஜெபிக்கிற பொழுது கூட ஆண்டவரை பார்த்து நாம் சொல்லி ஜெபிக்கிறோம், கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், கிறிஸ்துவே எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி அவருடைய இரக்கத்திற்காக மாத்திரம் ஜெபிக்கிறோம். எனவே நாம் நம்முடைய அக்கிரமங்கள், பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி வருவோமானால் அவர் நிச்சயமாய் நம்மை சேர்த்து கொள்வார். உருக்கமான இரக்கங்களால் நம்மை சேர்த்து கொள்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனை, இன்றைக்கு அநேகர் வாழ்க்கையில் தவறு செய்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள், அக்கிரமம் செய்கிறார்கள். ஒருவேளை அறிந்து செய்கிறார்களோ அறியாமல் செய்கிறார்களோ, எப்படி இருப்பினும் ஆண்டவர் அவர்களை உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொள்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். ஆண்டவருடைய இரக்கத்திற்காக காத்திருக்கிற மகனே, மகளே, ஆண்டவர் உன்னை சேர்த்து கொள்வார். உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வார். நீ கலங்காதே, கலங்காதே, கலங்காதே. அவர் இரக்கமுள்ள தேவன். உன்னுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் மன்னிக்க அவர் தயை பெருத்தவர். இயேசுவிடத்தில் வா, உன்னை சேர்த்து கொள்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.